Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அதை தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாயிருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 27/10/2025 அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது 18ஆம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட 3/11/2025 ஒரு இந்த மாதத்தில் ஒரு 20 நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 18/10/2025 அன்னைக்கே தன் தெராசுன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்கோ, இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இது வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். 20ஆம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது 27/10/2025க்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு.
சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும். சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம். எண்ணிக்கை அப்படின்னா 5/11/2025 பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவ தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 5ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்காருன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தையை பிறப்புக்கு ரொம்ப நாளாக டிலே ஆகிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் புத்திரக்காரகன், அவரே 3ஆம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். 3ஆம் இடத்துல வந்து குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குழந்தை, அதாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த 4 கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போகிறார். 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல போகிறார். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து சூரியன் வரும்பொழுது சிறு சிறு சூட்டு தொல்லைகள், உஷ்ண உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோட புதனும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். அதனால் வந்து போட்டி தேர்வுகள், போட்டி விஷயங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு வாங்கணுன்றதுக்கு லோன் வாங்குறதுக்கு நிச்சயமாக பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு மன கிளேசங்கள் வரும், சற்று பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால போட்டியில் வெற்றி பெறுவோமா மாட்டோமான்ற ஒரு மன கிளேசம் இருக்கும். இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துக்கு மாறுறார். அதாவது 27/10/2025க்கு மாறுறார். குரு பார்வையும் இருக்குது. அதனால் திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சி, குருவின் பார்வையோடு இருக்கார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ரொம்ப ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்குன்னு சற்று அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனையாகவும் அமையிறதுனால 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 5ஆம் அதிபதி அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறது, அந்த 6ஆம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்னும் போது சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்க போனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்குது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல என்னதான் ஆட்சி பெற்றிருந்தாலும் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றியை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக கவர்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதுவும் வந்து இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பூம் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து வைர வியாபாரம் பெரிய ஏற்றம் இருக்கும். வெள்ளி வியாபாரம் பெரிய ஏற்றத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சில நாட்கள் நீங்கள் வந்து தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாள்களில் சில சில விஷயங்கள், அதாவது புதுசாக முயற்சிகள் வேண்டாம், எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை அந்த மாதிரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு கொஞ்சம் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த தடங்கள் சந்திராஷ்டமத்தினால அது வந்து நிச்சயமாக விலகி போகும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் நரசிம்மரை வழிபடுங்க. அதுவும் பரிக்கல் நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பரிக்கல் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு இன்று வரலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஏற்றமான காலம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.